கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. இதுதாங்க கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். நாம் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி அவர் ரட்சிப்பை பெற்று கொண்டவர்களாய் நாம் வாழும்போது கர்த்தர் நாம் பயமின்றி வாழ கிருபை பாராட்டுவார். நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு தம்முடைய கரங்களில் ஏந்தி கொண்டு போவார். உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கண்ணீரின் பாதை ந வந்து கொண்டு இருக்கிறது. எத்தனையோ பிரச்சனைகள் அலை அலையாய் வந்து கொண்டு இருக்கிறது. என்னது செய்வது என்று சொல்லி நீங்கள் திகைத்தவர்களாக நின்று கொண்டு இருக்கிறீர்கள். இந்த பாதையை நான் எப்படி கடந்து போவேன் என்று சொல்லி நீங்கள் திகைத்து கொண்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை நூறு சதவீதம் தேவனுக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கும்போது அவர் உங்களை பயமின்றி உங்களை வாழச் செய்வார். உங்கள் கால் கல்லில் இடராதபடிக்கு பாதுகாத்து வழி நடத்துவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. யோசேப்பு கர்த்தருக்கு பிரியமாய் நடந்ததின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தை கொடுத்து ஆசிர்வதித்தார். இத்தனைக்கும் அவர் ஒரு சிறை கைதி தான் இல்லையா? ஆனாலும் கர்த்தர் உயரத்தில் அமரச் செய்தார். அது போல தாங்க நீங்களும் கர்த்தருக்கு உங்களை நூறு சதவீதம் விட்டு கொடுக்கும் போது கர்த்தர் உங்களை பயமில்லாமல் வாழச் செய்வார். உங்கள் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர் தமது கரங்களில் ஏந்தி கொள்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒரு தாய் தன்னுடைய மகளை காலணி அணிந்திருந்தும் காட்டு வழியில் நடத்தி கொண்டு போகும்போது ஒரு முள் பாதத்தில் குத்தி விட்டது. அதனால் அந்த குழந்தையை தூக்கி அந்த முள்ளையெல்லாம் எடுத்து அந்த குழந்தையை திரும்ப கீழே நடக்காதபடி தன்னுடைய இடுப்பிலே சுமந்தவளாய் அவள் அந்த மலைப்பாதையை காட்டு பகுதியை கடந்து வந்தாள். அதுபோல தாங்க நம் தேவனும் கூட இவ்வாறு நம்மை எல்லா இக்கட்டிலிருந்து நம்மளை விடுவித்து நம்மை நிம்மதியாய் பயமில்லாமல் வாழும்படி கிருபை பாராட்டுவார். இப்பொழுது உங்களை பயமுறுத்தி கொண்டு இருக்கிற பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை தர அவர் காத்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய ரட்சிப்பை பெற்றவர்களாக நாம் நடக்கும்போது கர்த்தர் நம்மை பயமின்றி வாழச் செய்வார். நம்முடைய கால் இடராது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.